ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து குருதி வருடம் தை மாதம் இரண்டாம் தேதி புதன்கிழமையாகிய இன்றைய திதி பிரதமை. அதிகாலை நான்கு மணி இருபத்தி நான்கு நிமிடங்களுக்கு பின்பு துவிதியை திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் பூஷம். காலை பதினோரு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடங்களுக்கு பின்பு ஆயில்யம். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடத்திலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யம கண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை. குளிகை காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மூலம் பூராடம். மாட்டு பொங்கல் திருநாளாகிய, அதாவது மனுஷாளுக்கு மாடாக உழைக்கக்கூடிய ஒவ்வொரு விவசாயிக்கும் வந்து மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கக்கூடிய விஞ்ஞானம், வாகனம், வண்டி அப்படிங்கிற விஷயத்துக்கு மேலே அந்த காலத்திலேயே கால்நடையாக இருந்து நமக்கு காலம் முழுவதும் காப்பாற்றக்கூடிய தகுதிகளை மிகுதியாக வைத்து கொள்ளக்கூடிய மாட்டு பொங்கல் அப்படிங்கிற மாடுகளுக்கு சிறப்பு சேர்க்கக்கூடிய, மாடுகளுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய மாட்டு பொங்கல் என்று சொல்லக்கூடிய சிறப்பு மிக்க நாளாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் ஆறு, விதி எண் ஏழு. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு கல்வி செலவு அதிகரிக்கும். அதாவது மாணவர்களுக்கு படிப்பின் மீது பிடிப்பு அதிகரிக்கும். பிள்ளைகளுக்கான கல்வி செலவு அதிகரிக்கும். அதற்கான வருமானங்களும் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஒவ்வொரு மனிதரிடமும் ஒவ்வொரு விஷயத்தை கற்றுக்கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சேர்ந்தவங்க மருதமலை ஆண்டவர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் பால் வெண்மை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எம் என்.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு விரோதங்கள் விலகும். விரும்பிய பொருள் கிடைக்கும். விருப்பப்பட்ட இடத்துல வந்து திருமணம் நடக்கக்கூடிய, திருமண சம்மதம் கிடைக்கக்கூடிய, காதல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இகழ்ந்து பேசியவங்க முன்னாடி வளர்ந்து காட்டுவதே நல்லது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷப ராசியை சேர்ந்தவங்க கோயமுத்தூர் கோணியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் செந்நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ எல். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு அரசாங்க சலுகைகள் கிடைக்கும். அதாவது விடுமுறை நாளாகவே இருந்தால் கூட உங்களுக்கு ஆதாயங்கள் அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் மிகுதியாகும். தர்ம சிந்தனைகள் மேலோங்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உங்களை உயர்த்தி பேசுகிறவங்க முன்னாடி தாழ்ந்து நிற்பதில் தவறு இல்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க அமனலிங்கேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் வாடாமல்லி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் பி கே. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு வியாபார போட்டிகள் விலகும். உங்களுடைய வியாபாரத்தில் அபாரமான லாபங்கள் கிடைக்கும். உங்களுக்கான சிறப்புகளும் மதிப்புகளும் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வெளிப்படையாக இருப்பவர்களையும் வேஷம் போடுபவர்களையும் புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க அரங்கநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ ஜே. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் வரவுகள் பெருகும். இது நாள் வரையில் இருக்கக்கூடிய பிராபலங்கள் விலகி பிரபல்யமான வாழ்க்கை உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சிலர் விரும்பினாலும் சிலர் வெறுப்பார்கள் என்பதை உணர்ந்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க வரதராஜ பெருமாளை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் கருப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஆர் ஐ. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு சுப காரியம் உறுதியாகும். அதாவது திருமண வயசில் உள்ளவர்களுக்கு திருமண பேச்சு உறுதியாகும். ஒரு சில பேருக்கு மறுமணம் இல்லாத திருமணம் அமையும். விளையாட்டுத் துறையில் உள்ளவங்க வெற்றி வாய்ப்புகளை சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சொந்த பந்தம் இல்லாதவருக்கு சொர்க்கம் கூட நரகம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க கோதண்ட ராம சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் காவி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எஸ் ஹெச்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு பூமியால் லாபம் சேரும். அதாவது பூமிகாரகன் செவ்வாய் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால பூமி சம்பந்தப்பட்ட வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு சுவாமி வரம் கொடுத்த மாதிரி யோகங்களும் லாபங்களும் பெருகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தயக்கமே காட்டாமல் தகுதியை வளர்த்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க ஸ்ரீ கார்கோடேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் காவி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எஸ் ஹெச். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு பங்காளி பகை விலகும். அதாவது பங்காளி வகையில் இருக்கக்கூடிய பகை விலகுவதோடு மட்டுமில்லாமல் உங்களுடைய தொழில் ரீதியான வகையில் தொகை தொகையாய் லாபங்கள் கிடைக்கும். வீண் வம்புகள் விலகக்கூடிய சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தகுதி உள்ளவனுக்கு எதுவுமே தானாக கிடைக்கும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க மருத காளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் செம்மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் யு எஃப்.
தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு அரசாங்க தடைகள் விலகும். உங்களுடைய சூட்சுமமான சிந்தனைகள் மூலமாக பெருவாரியான லாபங்களை சம்பாதிக்க முடியும். நடனம் நாட்டியத்துறையில் உள்ளவர்களுக்கு நல் வாய்ப்புகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாழ வேண்டுமா என்று நினைப்பதை விட வாழ்ந்தே ஆக வேண்டும் என்று முயற்சிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க பத்மநாத சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் வி ஏ. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு காணாமல் போன பொருள் கிடைக்கும். அதாவது கடந்த காலங்களில் களவு போன பொருள் ஒன்று திரும்ப கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். தன்மானத்தை தவற விடாமல் தலை சிறந்த பதவி கிடைக்கக்கூடிய பாக்கியங்களும் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கஷ்டத்தின் கர்ப்பப்பையில்தான் அதிர்ஷ்டம் உருவாகிறது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க ஆறுபடை முருகப் பெருமான வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டபிள்யூ டி. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாரா உதவிகள் கிடைக்கும். அதாவது யதார்த்தமான செயல்பாடுகள் மூலமாக ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய, ஏமாற்றமில்லாத மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சரியான நேரத்தில் கிடைக்கும் ஆறுதலால் மாறுதல் உருவாகும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க சண்முகநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் அடர்ந்த சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் சி எக்ஸ். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு இளமை கால சிந்தனைகள் அதிகரிக்கும். கலஸ்தர ஸ்தானாதிபதியின் அனுகிரகத்தால் கல்யாண யோகம் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் திட்டி திட்டி வாழ்வதை விட திட்டம் போட்டு வாழ்வதே நல்லது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க நந்தீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் வெளிர் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் இஜட் ஏ.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய ராஜயோகம் Dr. K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.